அதாவது மத சுதந்திரம் என்ற அடிப்படையில் பொறுத்த வரைக்கும் பொதுமக்களை இடையூறு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் செய்யக்கூடாதுன்றது ஒரு விஷயம். ஆனால் அப்படி ஒரு விஷயம் வந்து சென்னையில் பிராட்வேல நடந்திருக்கு. பிராட்வேல இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து நல்ல டிராஃபிக்காக இருக்கக்கூடிய ஒரு ஜன நெருக்கடி ஒரு பகுதியில் என்ன பண்ணியிருக்காங்க, ரோட்டை மறித்து வந்து தொழுகை நடத்திருக்காங்க. இதனால் அங்கே இருக்கிற மக்களுக்கு மிகப்பெரும் தொந்தரவு. ஏன்னா இப்போ வாகன நெருக்கடி, பஸ்ஸு போகிறதெல்லாம் இருக்குன்னா இது தொடர்பாக படங்கள் வந்து இப்போ பத்திரிகையில் வந்திருந்தது. அந்த படங்களை பார்த்து பல்வேறு சமூக வலைதள கண்டனங்களை தெரிவித்திருந்தார்கள். அதாவது ஆட்சியாளர்கள் சரியாக இருந்தால் இவர்கள் சரியாக இருப்பார்கள் என்ற லெவலுக்கு அந்த கமாண்ட் வந்தது. காரணம் அவர்களுக்கு அப்பீஸ்மான் அவர்கள் ஒரு பக்கமாக வாக்களிப்பதன் காரணமாக வந்து அவர்களுக்கு தாஜா செய்கிறார்கள், அதனால் ஆட்சியாளர்கள் எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள், ஆனால் இதனால் பாதிக்கப்படுவது பொதுமக்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பாருங்க?
அதாவது இன்னைக்கு வந்து தங்களுடைய ஸ்ட்ரீட் பவரை காமிக்க வேண்டும் என்பதற்காக இது நடந்திருக்கிறது. இதுதான் இதில் முழு இதுவாக பார்க்கணுன்னா அதுதான் ஒரே விஷயம். இந்த மாதிரியான ரோட்ல வந்து தொழுகை பண்ணுவது என்பது இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏதோ இந்த பிராட்வேல நடந்தது முதல் முறை அப்படின்னு சொல்ல மாட்டேன். நாடு முழுவதும் பல இடங்களில் இதை இவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, நான் முதல்ல ஃபர்ஸ்ட் லைன்ல சொன்ன மாதிரி ஸ்ட்ரீட் பவரை காமிப்பதற்காக, தங்களுடைய ஸ்ட்ரென்த் காமிக்கணும், மக்களை அச்சுறுத்தணும், இதுதான் அவங்களுடைய ஒரு நோக்கம். அதில் என்ன அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே மும்பையில் இந்த மாதிரி பல இடங்கள்ல இவங்க செய்ய தொடங்குவோமே. அப்போ பால் தாக்கரே, இந்த உதவாத தாக்கரே கிடையாது, நான் சொல்றது பால் தாக்கரே அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னா, எல்லா இடங்களிலையும் ஆரத்தியை வந்து அவர் கொண்டு வந்தார். இந்துக்களை ஆரத்தி செய்ய வைத்தார். அப்போ அந்த ஆரத்தி அப்படிங்கிறது வந்த உடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, ஆட்டோமேட்டிக்காக இவைகள் வந்து நின்று போயின. இன்னைக்கும் அதுதான் இங்கே இப்போ நடந்திருக்கு. இப்போ இந்த தெருவில் வந்து இந்த மாதிரி பண்றது. உதாரணத்துக்கு பாருங்க, இன்னசென்ஸ் ஆஃப் முஸ்லிம்ஸ் அப்படிங்கிற படம் இங்கே திரையிடப்படவே இல்லை. அது எங்கேயோ அமெரிக்காவில் திரையிடப்பட்ட ஒரு படம். அதற்காக இங்கே வந்து இவங்க எல்லாம் ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டம் நடத்தும் போது அமெரிக்கன் எம்பசி தாக்கப்பட்டது. அப்படி அமெரிக்கன் எம்பசி தாக்கப்பட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அத்தனை பேரும் கூட்டமாக வந்து அந்த மவுண்ட் ரோடு அந்த முழு டிராஃபிக்கை அடைத்து தொழுகை நடத்தினார்கள். அது உங்களுக்கு நினைவு இருக்கும் நான் நினைக்கிறேன். அப்போ என்ன அது, அங்கேயும் நாங்கள் எங்களுடைய ஸ்ட்ரென்த்தை நாங்கள் காமிக்கிறோம். இதை தவிர வேற என்ன, அது இந்த ஸ்ட்ரென்த்தை நாங்கள் காமிச்சு காவல்துறையினரையும் ஆட்சியாளர்களையும் எங்களுக்கு அடிபணிய வைக்க வேண்டும், ஒரு அச்சுறுத்தலை மக்களிடத்தில் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்த வேண்டும்.
ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்துறது.
இதை தான் இவங்க வந்து தொடர்ந்து வந்து இவங்க வந்து இதை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் சும்மா வந்து மார்கழி மாதம் ஒரு பஜனை போறீங்க அப்படின்னு சொன்னால், அப்போ வந்து மார்கழி மாதத்துல எல்லா கோவில்கள்லையும் வந்து காலையில் ஸ்பீக்கர் போடுறாங்க. அப்போ அந்த ஸ்பீக்கரெல்லாம் போடக்கூடாது, இதனால ஒலி மாசு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஸ்பீக்கர்லாம் கழட்டுனாங்களே, கூம்பொடிகளை பழைய.
கூம்போடிய குழாய்கள் பயன்படுத்தக்கூடாது.
ஆனால் இவங்க வந்து 5 வேளையும் அந்த கூம்போடி வேலை குழாயில தானே இவங்க ஓதிட்டு இருக்காங்க.
ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பும் உள்ளது,
தீர்ப்பும் உள்ளது. அதை எங்கேயாவது மதிக்கிறாங்களா? எங்கேயாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்களா? எங்கேயாவது
பயன்படுத்தவே இல்லை.
தீபாவளி அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து இந்த டயத்தில் தான் நீங்கள் பட்டாசு வெடிக்கணும், காற்று மாசுபடும், அது வரும் இது வரும், உடைக்கூடாது.
காற்று மாசுபடும், இது போகணும்,
விநாயகர் சதுர்த்தியா நீ பர்மிஷன் வாங்கி தான் ஊர்வலம் நடத்தணும். அது ஒரு நாள் ஒரு ஊர்வலம் நடத்துறதுக்கு அவ்வளோ கண்டிஷன் போட்டு அவ்வளோ நீங்கள் பண்ணுறீங்க. அப்போ இதுக்கு யார் இடத்துல இவங்க பர்மிஷன் வாங்கினாங்க?
பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்குது.
ஒரு விஷயம் இருக்குது. நீ எப்போ நீங்கள் இந்த எங்கேயாவது நீங்கள் பர்மிஷன் வாங்கியிருக்கீங்களா? சரி, அங்கே பக்கத்துலேயே உங்களுக்கு மசூதியோ இருக்குது. மசூதி வாசல்ல வெளியில் வந்து நீங்கள் பண்ண வேண்டிய நோக்கம் என்ன? மசூதிக்குள்ளார நீங்கள் பண்ண வேண்டிய நமாஸை அதுக்கான என்ன நோக்கம் அப்படிங்கிறதா நம்ம அப்போ அதனுடைய நோக்கம் என்னன்னா அதை தான் நான் சொன்ன மாதிரி இது வந்து இடையூறு ஏற்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரீட் பவரை நாங்கள் காமிப்போம். பரீட்சை வருகிறது, தேர்வு நேரம். அப்போ தேர்வு நேரத்துக்களில் வந்து திருவிழாக்கள் வந்ததுன்னா அந்த சமயத்தில் வந்து ஒளிபெருக்கிகள் வந்து நீங்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு இப்போ கோர்ட்டில் கூட சொன்னது. நம்ம ஏற்கனவே அதை நம்ம இங்கே செய்திகள் நல்லா பார்த்தோம். அப்போ இப்போ எலெக்ஷன் டைம், தேர்தல் விதிமுறைகள் அமலில் இருக்கிற சமயம், அதே நேரத்தில் வந்து பரீட்சையும் நடந்துட்டு இருக்கிறது. இப்போ 10ஆம் வகுப்பு மாணவர்கள், 12ஆம் வகுப்பு மாணவர்கள் இவங்களுக்கெல்லாம் பரீட்சை நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ நீங்கள் ஏன் இப்போ வந்து இந்த மாதிரியான ஒலிபெருக்கிகள்லாம் வச்சு இந்த மாதிரியெல்லாம் இவங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ ஏதாவது ஒரு நீதிமன்றம் சொல்லிச்சா? இல்லை இவங்க தான் போய் ஏதாவது வந்து இவங்க ஏன் அப்படின்னு கேட்டாங்களா? சரி, காவல்துறையினராவது எப்படி நீங்கள் வந்து ரோட்டில் இவ்வளோ பேர் கூடி நின்று நீங்கள் நமாஸ் பண்ணலாம், எங்கள் இடத்துல நீங்கள் பர்மிஷன் கேட்டிங்களா? இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை ஒரு ஆக்சிடென்ட்டே நடந்துடுச்சு அப்படின்னா யார் அதுக்கு பொறுப்பு அப்படின்னு ஏதாவது போய் கேட்குறாங்களா? இல்லை ஒரு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வந்துடுச்சு, அது யார் பொறுப்பாக்க முடியும்? கேட்கலையே போயிட்டு. ஒரு தேசிய கொடி ஊர்வலம் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 75வது சுதந்திர தின விழாவை கொண்டாட போகும் பொழுது தேசிய கொடியை ஏந்தி நீங்கள் ஊர்வலம் போவோம் அப்படின்னு சொன்னதுக்கு நீங்கள் வந்து பள்ளிவாசல் இருக்குது, அங்கே சர்ச் இருக்குது, தேசிய கொடியை எடுத்து ஊர்வலம் போயாச்சு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா மத கலவரம் வரும், நாட்டில் கலவரம் வரும் அப்படின்னு நீங்கள் பேசினவர்கள், அதுக்கு பர்மிஷன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி மறுத்தவர்கள், தேசிய கொடி ஏந்தி இந்த நாட்டில் போக முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் இருந்த இடத்துல, ஆனால் யார்கிட்டையும் பர்மிஷன் வேணாம், எதுவும் வேணாம், நான் ரோட்டில் கூடி நின்று நான் நமாஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறது எந்த விதத்தில் ஒரு சரியானது? அப்போ இந்த அடிப்படைவாத எப்படி இருக்கு அப்படின்னா, இப்போ நம்ம நிலைமை ஓட்டுக்காக வந்து இந்த அரசியல்வாதிகள் இவர்கள் செய்வதையெல்லாம் பொறுத்து கொள்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை மாறி, இவர்களுடைய அடிப்படைவாத இஸ்லாத்திற்கு, இந்த அடிப்படைவாத இவர்களுடைய விஷயத்திற்கு அரசாங்கம் இன்னைக்கு பணிந்து கொண்டிருக்கிறது, காவல்துறை பணிகிறது அப்படி என்கக்கூடிய ஒரு நிலை தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு தோணுது. ஏற்கனவே மண்ணடி பகுதி அப்படிங்கிறது பல இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகளுடைய கூடாரமாக இருக்கிறதுன்னு தெரியும். பல ரெய்டுகள் தொடர்ந்து அங்கே நடந்த வண்ணம் இருக்கிறது. பல விஷயங்கள் அங்கிருந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு அந்த மண்ணடி பகுதியை தொடர்ந்து இந்த பாரிஸ் இந்த ஏரிய பகுதி முழுவதையும் இவர்கள் ஆக்கிரமித்து, பிராட்வே இந்த பகுதிகள் எல்லாம் இவர்களுடைய ஆக்கிரமிப்பில் போய் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதையும் இந்த செய்தியில நம்ம இன்னி இது உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகவும் இவை நடந்திருக்கிறது என்பதையும் இந்த செய்தியிலிருந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது.